ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று Samuel புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. கர்த்தருக்கு என்று கேட்கப்பட்டு கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்டது யார்? விடை Samuel. கேள்வி எண் இரண்டு. கர்த்தர் சீலோவிலே எப்படி சாமுவேலுக்கு தன்னை வெளிப்படுத்தினார்? விடை தம்முடைய வார்த்தையினால். கேள்வி எண் மூன்று. மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்று சொன்னது யார்? அவளுடைய மகன் பெயர் என்ன? விடை மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்று சொன்னது பினேகாசின் மனைவி. அவளுடைய மகன் பெயர் இக்கபோத். கேள்வி எண் நான்கு. எந்த பட்டணத்தின் கூக்குரல் வானபரியந்தம் எழும்பியது? விடை காத் பட்டணம். கேள்வி எண் ஐந்து. கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியினால் மாண்டவர்கள் யார்? எத்தனை பேர்? விடை கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியினால் பெத்சிமேசின் மனுஷரில் ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் மாண்டனர். கேள்வி எண் ஆறு. சாமுவேலின் குமாரர்கள் எங்கு நியாயாதிபதியாயிருந்தார்கள்? விடை பெயெர்செபாவில். கேள்வி எண் ஏழு. தேவனுடைய ஆவி இறங்கினதால் மிகுந்த கோபம் கொண்டவன் யார்? விடை சவுல். கேள்வி எண் எட்டு. பெலிஸ்தருக்கு அருவருப்பானவர்கள் யார்? விடை இஸ்ரவேலர். கேள்வி எண் ஒன்பது. சோக்கோவுக்கும் அசெக்காவுக்கும் நடுவே இருந்தது எது? விடை எபேஸ் தம்மீம். கேள்வி எண் பத்து. சவுலுடைய ஊழியக்காரர் எல்லாரை பார்க்கிலும் புத்திமானாய் நடந்து கொண்டது யார்? விடை தாவீது. கேள்வி எண் பதினொன்று. சவுலுடைய மேய்ப்பரின் தலைவன் யார்? விடை ஏதோமியனான தோவேக்கு. கேள்வி எண் பனிரெண்டு. ஆசாரியர்களின் பட்டணம் எது? விடை நோபு. கேள்வி எண் பதிமூன்று. ஆசீர்வாதமான யோசனை சொன்னது யார்?
விடை அபிகாயில். கேள்வி எண் பதினான்கு. மாயோகின் குமாரர் பெயர் என்ன? விடை ஆகீஸ். கேள்வி எண் பதினைந்து. அழுகிறதற்கு பெலனில்லாமற் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதவர்கள் யார்? விடை தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும். ஒன்று Samuel புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.